தலைமையேற்றிருக்கக்கூடிய நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர்கள் மற்றும் எஸ்எம்சியை சேர்ந்த உறுப்பினர்கள், பேரூராட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களின் இருபால் பெற்றோர்கள் அனைவரையும் இந்த மாலை நேரத்திலே வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
மட்டும்தான் இருக்கு.
நம் பள்ளியின் 9ஆம் வகுப்பு மாணவர்கள் இன்று ஒரு பட்டிமன்றத்தை நடத்த இருக்கிறார்கள்.
மச்சான், எல்லாரும் லைட்டாக பின்னாடி போக சொல்லலாம்.
அதற்கு தலைப்பாக அறிவியலின் வளர்ச்சியானது அழிவை நோக்கி செல்கிறதா அல்லது ஆக்கப்பூர்வமான ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்கிறதா என்ற தலைப்பிலே நம்மிடம் இப்போது விவாதிக்க வந்திருக்கிறார்கள். அதிலே ஒரு அணியாக ஆக்கப்பூர்வமானது அறிவியல் வளர்ச்சி என்ற தலைப்பிலே பேசுவதற்காக 3 மாணவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். முதலாவது மாணவராக பரத், இரண்டாவது மாணவராக சந்திரசேகர், மூன்றாவது மாணவராக ஜீவாஸ். இந்த அறிவியல் வளர்ச்சியானது அழிவை நோக்கி செல்கிறது என்ற தலைப்பிலே பேசுவதற்காக இன்னொரு குழுவாக நம்மிடையே கோகுல்ராஜ் என்ற மாணவரும் மற்றும் யாழினியன் என்ற மாணவனும் மற்றும் தேஜஸ் என்ற மாணவரும் இங்கே வந்திருக்கிறார்கள்.
சக்கரை இங்கே எதுவும் பத்தாதடா, ஏன்னா இதில் இது வரும்டா. இதில் ஃபுல்லாக ரெக்கார்ட் யூடியூப்ல போவோம். தேஜஸ் பாடுறா பாடுறா
இந்த அறிவியல் வளர்ச்சியானது அழிவு நோக்கி செல்கிறதா அல்லது வளர்ச்சியை நோக்கி செல்கிறதா என்ற தலைப்பிலே பேசுவதற்காக முதலாவதாக நான் பரத் என்ற மாணவரை அழைக்கிறேன்.
போல
அவையோர் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அறிவியலின் வளர்ச்சி நன்மை என்று கூற வந்துள்ளேன். அறிவியலின் வளர்ச்சி அனைத்து துறைகளிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது.
அண்ணா நம்ம இருக்கிறானுங்கடா.
குறிப்பாக மருத்துவத்துறை. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல ஒரு வகுப்புன்னு எடுத்துக்கிட்டா குறைஞ்சது 4 பேருக்காவது போலியோ நோய் இருக்கும். ஆனா இப்ப குழந்தைங்களே அதற்கான மருந்துகளை செலுத்தி சுத்தமா போலியோ நோய் இல்லாம பண்ணிட்டாங்க. ஒரு கரு உருவாவதற்கு ஈருயிர் தேவை அன்று, ஒரு சேய் மட்டும் போதும் ரோனி குழந்தை இன்று. அந்த காலத்துல குழந்தை இல்லைன்னா உடனே மலவி என்று பெயர் வச்சிருவாங்க நடுவர் அவர்களே. ஆனா இப்ப குழந்தை இல்லைன்னா மருத்துவத்துறைக்கு போய் வேதியியல் முறையில குழந்தை பெற்றுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதற்கு என்ன காரணம்? மருத்துவத்துறையில வளர்ந்திருக்கின்ற அறிவியல் வளர்ச்சி தான் காரணம் நடுவர் அவர்களே. அப்பெல்லாம் உடலில் ஏதாவது பிரச்சனை இருந்தா என்னவென்று தெரியாமலேயே இறந்து போயிடுவாங்க. ஆனா இப்ப உடல் உள்ளுறுப்புகளை மருத்துவத்துறையில வந்திருக்க அறிவியல் டெக்னாலஜியான எக்ஸ்ரே ஸ்கேன் மூலமாக உடல் உள்ளுறுப்புகளை ஆராய்ந்து என்ன ப்ராப்ளம் என்று கண்டுபிடித்து சிகிச்சை அளிக்கின்றனர். இப்ப என்ன இன்ஃபர்மேஷன் வேணாலும் கூகுள்ல போய் சர்ச் பண்ணா உடனே கிடைத்திடும். ஏன் எதிரணியிலிருந்து பேச வந்திருக்காங்களே, அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை கூட கூகுள் இருந்து எடுத்திருக்கலாம். ஆனா இது தீமை என்று பேச வந்திருக்காங்க 3 பேரு. நிலாவிற்கு போக வேண்டுமானால் ஏணி போட்டாக போக முடியும். நிலாவிற்கு போக வேண்டுமானால் ராக்கெட் என்ற ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பு இல்லைன்னா கவிஞர்களின் கனவு கூட நிறைவேறாது. எனவே அறிவின் வளர்ச்சி நன்மை நன்மை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஏ பானு, உங்க ஃபோட்டோ எடு, இது வீடியோ எடு.
அறிவியலின் வளர்ச்சியானது நன்மையை நோக்கி செல்கிறது என்ற தலைப்பிலே பரத் என்ற மாணவர் பேசியிருந்தார். அவர் கூறியிருக்கக்கூடிய வளர்ச்சியானது மருத்துவத்துறையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப வளர்ச்சியானது எப்பேற்பட்ட நன்மைகளை நமக்கு பயக்கிறது என்பதை கூறியிருந்தார் விரிவாக.
கம்முனுரா, ஃபுல்லாக எடுக்க சொன்னார்ரா.
உதாரணமாக பெண்கள் கருவுறாமல் இருப்பதற்கான ஒரு வழிமுறையாக இன்று IVF என்ற முறையும், அதே போல எக்ஸ்ரே ஸ்கேன் போன்ற தொழில்நுட்பங்கள் மூலமாக நோய்களை கண்டறிந்து அதிலிருந்து நாம் எவ்வாறு விடுபடலாம் என்பதை மிகவும் அழகாக கூறியிருந்தார் பரத் என்ற மாணவர். இதற்கு எதிர்கருத்தாகவும், இல்லை அறிவியலானது ஆக்கப்பூர்வமானது கிடையாது, அது அழிவை நோக்கி தான் நம்மை இட்டுச் செல்கிறது என்ற தலைப்பிலே வாதம் செய்வதற்காக இப்போது நம்மிடையே கோகுல்ராஜ் என்ற மாணவர் பேச வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, எதிரணி அறிவியல் நன்மை நன்மை என்று சொன்னாங்க. ஆனா 2 வருஷத்திற்கு முன் வந்த கொரோனாவே அறிவியல் வளர்ச்சி மூலம் தான் வந்தது. நடுவர் அவர்களே, அறிவியல் வளர்ச்சி மூலம் புதிய உயிர்களை உருவாக்குன்ற பெயர்ல கொரோனா என்னும் தொற்று நோயை உருவாக்கி உலகமே பேரழிவுக்கு உள்ளானது. கொரோனா காலகட்டத்தில் யாரை பார்த்தாலும் டெஸ்ட் எடுத்துட்டியா டெஸ்ட் எடுத்துட்டியான்னு தான் கேட்பாங்க. ஒரு பையன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்கறான், நேற்று டாக்டர் உன்னை டெஸ்ட் எடுக்க சொன்னாங்களே எடுத்தியான்னு கேட்டதுக்கு அந்த ஃப்ரெண்டு சொல்கிறான், ஆமாண்டா டெஸ்ட் எடுக்க 5000 ரூபாய் தேவைப்பட்டுச்சு, நான் என் சித்தப்பா கிட்ட கேட்டேன், என் சித்தப்பா என்கிட்ட ஒரு பைசா இல்லைன்னு சொல்லிட்டாரு, அதான் நான் அவர் முன்னாடி தும்முனேன், இப்போ அவருக்கு டெஸ்ட் எடுக்க போயிருக்காரு, அவருக்கு பாசிட்டிவ்னா எனக்கு பாசிட்டிவ், அவருக்கு நெகட்டிவ்னா எதுக்கு எனக்கு நெகட்டிவ், இதுக்கெல்லாம் எதுக்குடா வேஸ்ட்டாக 5000 ரூபாய் செலவு பண்ணணும், இதெல்லாம் அறிவியல் வளர்ச்சி மூலம் தான் நடைபெறுது நடுவர்களே. இன்னொன்று, கொரோனாவுக்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கங்க. போலியோன்ற நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சா எப்படிங்க அறிவியல் வளர்ச்சின்னு சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லைங்க, பரத் அவர்கள் சொன்னாங்க புற்றுநோயை கதிரியக்க மூச்சு மூலம் குணப்படுத்தலான்னு. ஆனா அது முழுமையா குணப்படுத்தினாங்களான்னா இல்லைங்க. இதெல்லாம் எப்படிங்க அறிவியல் வளர்ச்சின்னு சொல்ல முடியும் நடுவர்களே? எனவே அறிவியல் வளர்ச்சி முற்றிலும் தூய்மை என்று தீமை என்று சொல்லி என் உரையை முடிக்கிறேன்.
அறிவியல் வளர்ச்சியானது அழிவை தான் கொடுக்கு அப்படிங்கிற மாதிரி கோகுல்ராஜ் பேசியிருந்தாரு. குறிப்பாக அவர் சொன்னது வந்து கொரோனா ஒரு முன்னுதாரணமாக சொல்லியிருந்தாரு. எனக்கு வந்து கொரோனா வந்தது, நான் என் சித்தப்பா கிட்ட கேட்டேன், பைசா கேட்டேன், அவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நான் தும்முனா அவருக்கும் வந்து பார்த்தா அப்படின்னா கொரோனா வந்துடும், இதை போய் டெஸ்ட் எடுத்து பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி. கோகுல்ராஜ் வந்து கொரோனா ஊசி போட்டாரா என்னன்னு தெரியல. போட்டியா கோகுல்? கொரோனா ஊசி போட்டுட்டு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அறிவியல் வளர்ச்சி வந்து நமக்கு வந்து அழிவை தேடி தருது அப்படிங்கிறாரு. சரியா? அதே போல வந்து பார்த்தோம்னா போலியோவை நீங்க ஒழிச்சிட்டீங்களா அப்படிங்கிறாரு. போலியோ சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ எதுவும் பெருசா இல்லை. குழந்தைகள் பிறக்கிற போதே நாம வந்து தடுப்பூசியா அதை வந்து போட்டுறாங்க. போலியோவுக்கான மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய உயிரினங்கள், அதாச்சும் மனித உயிர்கள் வந்து பார்த்தோம்னா கால் ஊனமாகவும் கை ஊனமாகவும் ஒரு பாதி உடல் ஊனமாகவும் இருந்து நிறைய அவதிக்குள்ளானது. அந்த வகையில வந்து பார்த்தோம்னா நம்ம நம்ம கோகுல்ராஜ் கேட்டது போல நம்ம வந்து நீங்க போலியோவுக்கு மருந்து கண்டுபிடிச்சு மொத்தம் ஒழிச்சிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாரு. அது முழுசா ஒழிச்சிருக்கமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு வந்து எதிரணியிலிருந்து சந்திரசேகர் அவர்கள் நமக்காக பேச வரார். ஆக்கப்பூர்வமானது அறிவியல் வளர்ச்சி அப்படிங்கிற தலைப்புல.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் அறிவியல் நன்மையை பற்றி கூற வந்துள்ளேன். அறிவியல் வளர்ச்சியால் கொரோனா வந்தது எதனை என்று சொன்னாங்க. அப்போது காலகட்டத்தில் நோய் வரலையா? அதற்கும் தானே மருந்து கண்டுபிடிச்சார்கள் நடுவர்களே. அப்போ அதுவும் ஒரு அறிவியல் வளர்ச்சி தானே. எனவே இதுவும் ஒரு மருத்துவ கண்டுபிடிப்பு தானே அறிவுநர்களே. மின் கண்டுபிடிப்பு மின் சாதனம் எனும் முக்கியமான ஒன்றாக இருக்க அம்மிக்கல்லில் ஒரு சட்னி அரைக்கும் நேரத்தில் நாலஞ்சு சட்னி அரைக்க மிக்சி உதவுகிறது. எனவே இதுவும் ஒரு அறிவு வளர்ச்சி தான் நடுவர்களே. இயந்திரம் முக்கியமாக இருக்கிறது. எனவே இது அறிவு வளர்ச்சி தானே நடுவர்களே. வீட்டு வேலையை எளிமைப்படுத்த மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் போன்ற பொருட்கள் உதவுகிறது. போக்குவரத்து இயந்திரம் ஆணிவேராகவும் அலைபேசி மூலம் அன்பையும் வளர்க்க முடியும். எனவே என் அறிவு நன்மை என்று கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அறிவியல் வளர்ச்சியானது ஆக்கப்பூர்வமானதுங்கிற தலைப்புல சந்திரசேகர் பேசியிருக்காரு. நீங்க என்ன, நீங்க கொரோனாவுக்கு ஊசி போட்டீங்களா, போலியோவுக்கு மருந்து கண்டுபிடிச்சிங்களா, அதெல்லாம் முழுமையா பண்ணீங்களா? அதை விட நான் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமா ஒன்று சொல்றேன். என்ன அப்படின்னா, வீட்டில் மிக்சி இருக்கு, குறைஞ்ச நேரத்தில் 4 சட்னி 5 சட்னி அரைச்சி கொடுப்பாங்க எங்க அம்மா அப்படிங்கிற மாதிரியான உதாரணத்தை சொல்லியிருக்காரு. அதே போல போக்குவரத்து, அதாச்சும் அந்த அறிவியல் வளர்ச்சி மூலியமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாகனங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிற மாதிரியும் அதெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சியா இருக்கு அப்படிங்கிறத அவர் முன்னுதாரணமா சொல்லியிருக்காரு. இதற்கு எதிராக பேச யாழினியன் அவர்களை நான் இங்க அழைக்கிறேன்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் அறிவியல் வளர்ச்சி முற்றிலும் தீமை என்று பேச வந்துள்ளேன். ஆன்லைன் கிளாஸு ஆன்லைன் கிளாஸுன்ற பேரில் மாணவர்கள் எல்லாம் அப்போல்லாம் வீடியோ கேம் தான் நடுவர் அவர்களே விளையாடினாங்க. அப்போ அதெல்லாம் ஒரு அறிவியல் வளர்ச்சியா? சந்திரசேகர் சொன்னார்.
நீயும் மாணவன் தானேப்பா, நீ என்ன கேம் விளையாடுறியா இல்லை பாடம் மட்டும் படிக்கிறியா?
நடுவரே, நான் ரொம்ப நல்ல, நான்லாம் வீடியோ கேம்லாம் விளையாட மாட்டேன் நடுவரே.
ஒன்லி வந்து படிக்கிறது மட்டும் தான் பயன்படுத்துற.
ஆமாம் நடுவரே.
பரவாயில்ல, நல்ல விஷயம்தான்.
நடுவர் அவர்களே, எதிரணியிலிருந்து சந்திரசேகர் சொன்னார், அப்போல்லாம் கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்கலன்னு எதை வச்சு சொன்னீங்கன்னு கேட்குறாரு. நாங்கள் பழைய காலத்துக்கு தான் மருந்து கண்டுபிடிச்சோம்னு சொல்கிறாரு. ஆனால் பழைய காலத்தில் வந்த காலரா, சிக்கன் கொனியா, டெங்கு, இது எல்லாம் அதெல்லாம் இருக்கு நடுவர் அவர்களே.
மலேரியா நிறைய இருக்கு.
ஆனால் இது எல்லாமே வந்தது தண்ணி, கொசு தான். அதை தடுத்திருந்தாலே பாதி நோயை நம்ம வராமல் தடுத்துருக்கலாம். இவங்களே நோயையும் உருவாக்குவாங்களாம், இவங்களே அதுக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்களா நடுவர் அவர்களே? இதெல்லாம் ஒரு அறிவியல் வளர்ச்சியா? சரி, எதிரணியிலேருந்து சந்திரசேகர் சொன்னார், மிக்சி, கிரைண்டரு, வாஷிங் மிஷினு இது எல்லாம் எங்களோட டைமை சேவ் பண்ணுதுன்னு. அந்த மிக்சி, கிரைண்டரு, வாஷிங் மிஷின் இருக்கிறதுனால தான் இப்போ இருக்கிற பல பெண்களோட கையெல்லாம் வலிமை இல்லாமல் போய் நல்லா குண்டாயிட்டாங்க நடுவர் அவர்களே.
வேற வேற வாய்ப்பே கிடையாது. இதனால தான் மட்டும்தானா?
நடுவரே.
இல்லை, இது ஒருவேளை வந்து மிக்சி கிரைண்டரு இது இல்லாமல் இருந்திருந்தா அவங்க வந்து குண்டாகாமல் இருந்திருப்பாங்கன்ற. அதெல்லாம் வந்ததுனால மட்டும்தான் அவங்க குண்டாயிடுறாங்க.
ஆமாம்
அதனால வந்து ஜிம்முக்கு போகிறாங்க அப்படிங்கிறத காரணமாக சொல்கிற.
ஆம் நடுவரே.
சரி சரி, சொல்லு சொல்லு பாப்போம், வேற என்ன சொல்கிற பாப்போம்.
நடுவர் அவர்களே, அப்போல்லாம் பெண்கள்னால் நல்லா குனிஞ்சி துணிஞ்சுனா துணியெல்லாம் துவைச்சாங்க. அதனால அவங்களோட இடுப்பெலும்பு தசைலாம் நல்லா வலிமையாக இருந்துச்சு. இப்போ என்னடானா காலம் மாறி போய் வாஷிங் மிஷினில் துணியை போடுவாங்களாம், அதை அப்படியே துவைச்சி தருமா. அவங்களோட இடுப்பெலும்பு தசைலாம் வளர்ந்து போய் இதுக்கு வேறு ஜிம் போகிறாங்க நடுவர் அவர்களே. இதெல்லாம் ஒரு அறிவியல் வளர்ச்சியா நடுவர் அவர்களே?
ஏம்பா இப்போ ஆஃபீஸ் போகிறாங்கப்பா, ஆஃபீஸ் போனால் மட்டும்தான் அப்படியே சில மாதிரி நின்றுட்டா பண்ணிட்டு வராங்க. குனியறதில்ல நிமிரத்தில், நிமிர்றாங்களா குனிறாங்களா இல்லையா? என்ன அது மட்டுமா குனிகிற நிமிர வேலை? இன்னைக்கு எந்த வேலைக்கு போனாலும் குனியாமல் நிமிராமல் எந்த வேலை செய்ய முடியுது? எல்லாமே குனிஞ்சு நிமிர்ந்து செய்கிற வேலை தான்ப்பா.
நடுவர் அவர்களே, அப்பயும் அந்த வீட்டு வேலை செய்கிற போது கொஞ்சம் நிறைய இது வலிமை கிடைக்கும் நடுவர் அவர்களே.
அப்படியா? சரி.
நடுவர் அவரே, இப்போல்லாம் செல்ஃபோன் டவர்லாம் பெருகினே வருது நடுவர் அவரே. அதனால இந்த சிட்டுக்குருவிலாம் செத்து போகுது நடுவர் அவர்களே. சந்திரசேகர் சொன்னார், அம்மிக்கல் ஒரு சட்னி அரைக்கிற நேரத்தில் மிக்சி கிரைண்டர் 4-5 சட்னி அரைச்சிருமா. ஆனால் அந்த 4-5 சட்னி அரைச்சி வச்சு 4 நாள் ஆச்சா இல்லை 40 நாள் ஆச்சானே தெரில நடுவர் அவர்களே. இதெல்லாம் ஒரு அறிவியல் வளர்ச்சியா?
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படி இருக்குப்பா. காலைல 5 மணிக்கு எழுந்து போயிடுறாங்களே எல்லாரும் வேலைக்கு. என்ன பண்றது? 4 சட்னி 5 சட்னி என்ன பண்றாங்க தெரியுமா ஆம்பளைங்களா? எனக்கு மஞ்சள் கலர்ல ஒரு சட்னி வேணும், பச்சை கலர்ல ஒரு சட்னி வேணும், வெள்ளை கலர்ல ஒரு சட்னி வேணும் அப்படின்னா பொம்பளைங்க என்ன தான் பண்ணுவாங்க? அதுக்கு முன்னாடி ஒன்லி இது மட்டும் இருந்து ஆட்டுக்கல் அம்மிக்கல்னு இருந்து அதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு பண்ணாங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு வகை வகையாக கேட்குறாங்க. நீ கேட்குறியா இல்லையா அம்மா அப்பா கிட்ட?
நான் அவ்வளோ கேட்பேன் நடுவரே.
இல்லை, வகை வகையாக கேட்குறியா இல்லையா சாப்பாடு நீ? அதுவும் இப்போ வந்து கேட்குற சாப்பாடு வகை வகையாக கேட்கறதில்ல, கலர் தான். பச்சை கலரில் வேணும், மஞ்சள் கலரில் வேணும், சிவப்பு கலரில் வேணும்னா வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க என்ன தான் பண்ணுறது?
நடுவர் அவர்களே, அப்போல்லாம் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் கையில் வெத்தலை பெட்டியோடு நிற்பாங்க. அது எவ்வளோ அழகு. இப்போ என்னடானா காலம் மாறி போய் கையில் மாத்திரை பெட்டியோடு நிற்கிறாங்க நடுவர் அவர்களே. கேட்டால் எங்களுக்கு சுகரு பிபின்றாங்க நடுவர் அவர்களே. இதெல்லாம் எதனால் வந்துச்சு? அறிவியல் நன்மையால் தான் நடுவர் அவர்களே வந்துச்சு. அப்போ இதெல்லாம் ஒரு அறிவியல் வளர்ச்சியா? அப்போல்லாம் என்ன பண்ணோம், இப்போ என்னன்றாங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிறவனு கூட ஆண்டிப்பட்டியிலேருந்து ஃபோன்லேயே பேசலாம் கொஞ்சலான்றானுங்க. ஆனால் ஒரு பேர குழந்தை இருக்குது, அதை கையில் ஒரு கிள்ளி ஒரு முத்தம் கொடுக்குற சொகம் எங்கன்னா வருமா நடுவர் அவர்களே?
கண்டிப்பாக வராது வராது.
நடுவர் அவர்களே, இப்போலாம் நாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு பாஸ்புக் அக்கௌண்ட் இல்லாமல் கூட இருக்கிறான். ஆனால் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்கா இல்லாமல் ஒருத்தவனே இல்லை நடுவர் அவர்களே. அதுமாரி சீரழிஞ்சு போச்சு நடுவர் அவர்களே சமூகம்.
நான் கூட பார்த்தேன்பா, கணினி அறிவியல்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு. அந்த இன்ஸ்டாகிராம் பேஜை யாருன்னா யாழினியன் GBHSன்னு ஒரு பையன் ஃபாலோ பண்ணுறான். யாருன்னு தெரியுமா?
நான் இல்லை நடுவர் அவர்களே.
யாரு? நீ தான் யாழினியனு.
ஆ
ஏண்டா? ஆ?
பாஸ்புக் அக்கௌண்ட்டே வச்சில்லாத ஒருத்தன் வந்து ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் வச்சுட்டு நீ எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வந்து அறிவியல் வளர்ச்சி வந்து பார்த்தோன்னா அழிவு நோக்கி போகுதுன்னு சொல்லிங்கிற. சரி சொல்லு, வேற என்ன சொல்ல போற?
நடுவர் அவர்களே, அப்போல்லாம் பாரதியார் சொன்னார், காலை எழுந்தவுடன் படிப்பு, கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டுன்னு. அது எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இப்போ என்னடானா காலம் மாறி போய் காலை எழுந்தவுடன் வாட்ஸ்அப்பு, கனிவு கொடுக்கும் நல்ல ஃபேஸ்புக்கு, மாலை முழுவதும் ட்விட்டர் ஆயிடுச்சு நடுவர் அவர்களே. இதெல்லாம் எப்படி நடுவர் அவர்களே அறிவியல் வளர்ச்சின்னு சொல்ல முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
எனவே அறிவியல் வளர்ச்சி முற்றிலும் தீமை என்று விடைபெறுகிறேன். நன்றி.
அறிவியல் வளர்ச்சியானது அழிவை நோக்கி செல்கிறது என்ற தலைப்பில் நம்ம யாழினியன் வந்து நிறைய சொல்லியிருந்தாரு. சட்னி அரைக்கிறது, மலேரியா வந்து உருவாக்கிட்டு இவங்களே வந்து மருந்து கண்டுபிடிப்பாங்களாம். ஒரு திரைப்படத்தில் வரும், போலீஸே கொண்டாந்து வச்சிருமா, இவங்களே வந்து பார்த்தா அப்படின்னா திருடனை பிடிப்பாங்களான்னு ஒரு காமெடி வரும். அந்த மாதிரி நோயை இவங்களே அறிவியல் வளர்ச்சின்னு உருவாக்கிட்டு அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சி அது வளர்ச்சின்னு சொல்றாங்க அப்படிங்கிறாரு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை பெட்டி. அதுக்கு முன்னாடி வந்து உணவு சாப்பிட்ட பிறகு வந்து பார்த்தா அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் வந்து ஆண்களுக்கு வெத்தலை பெட்டி கொடுப்பாங்க. அது ஜீரண மண்டலத்தை நமக்கு ஜீரணத்தை அதிகப்படுத்தி நோய் வாய்ப்பு இல்லாமல் பண்ணுச்சு. ஆனால் இன்னைக்கு பெண்களோ ஆண்களோ உணவு உண்ட பிறகு எல்லாருமா மாத்திரை பெட்டிகளை வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க இந்த அறிவியல் வளர்ச்சியின் மூலியமா தான் இப்படி மாறுச்சு அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருக்காரு. இதற்கெல்லாம் எதிர்த்து பேசுற மாதிரி அறிவியல் வளர்ச்சியானது ஆக்கப்பூர்வமானது என்ற தலைப்புல பேச ஜீவாஸ் என்ற மாணவரை நான் இப்போது அழைக்கிறேன்.
சர்க்கரை.
அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே, எனக்கு முன்னாடி பேசின யாழினியன் சொன்னாரே, அந்த காலத்து பெண்கள் என்னன்னா ஆட்டுக்கல்லு அம்மிக்கல்லு என்ன கஷ்டப்பட்டு வேலை பார்த்து தசை எலும்பு எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா இந்த காலத்து பெண்கள் என்னன்னா ஜிம்முக்கு போறாங்களாம். நாங்க ஜாலியா ஜிம்முக்கு போறது உங்களுக்கு பொறுக்கலையே யாழினவர்களே. அது மட்டுமா நடுவர்களே, இப்போ நான் பார்க்க வேண்டிய வேலை ஒண்ணு முக்கியமா இருக்கு. யாழினோட வீட்டுல போயிட்டு அவங்க அம்மா ஆட்டுக்கல்லுல அம்மிக்கல்லுல தான் சட்னி அரைக்கிறாங்கன்னா போய் பார்த்துட்டு வர போறேன்.
ஏம்பா இப்போ போய் பார்க்க கூட தேவையில்லப்பா. இப்போ இருக்கிறதுக்கு வந்து பார்த்தா இங்கிருந்தே ஃபோன் பண்ணி கேட்கலாம், வீடியோ கால் பேசிக்கலாம், போக வேண்டியதே கிடையாது.
தோதா சார் இருக்கிறாங்க சார், தோதா சார்
அறிவியல் வளர்ச்சி அதிகமாகி போச்சு. சரிதானே? கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கேட்போம், இல்லை வீடியோ கால் பண்ணுவோம்.
அது மட்டுமா நடுவர் அவர்களே, இன்றைய காலகட்டத்தில் மனிதன் கண்டுபிடிச்சதுல ரொம்ப முக்கியமானது எதுன்னு பார்த்தா நெகிழி தான். பிளாஸ்டிக் இல்லாத உலகத்தை பார்க்க முடியுமா நடுவர் அவர்களே?
பார்க்கவே முடியல. எங்கள் வீட்டுக்கு கீழே ஒரு அடி தோணுனா இப்போ என்ன தெரியுமா வருது? பிளாஸ்டிக் கவர் தான் வருது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா கிராமங்களில் வேர்க்கடலை போட்ட கழனியில் போயிட்டு இந்த தப்பு காப்பு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. வேர்க்கடலை எடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு இந்த மண்வெட்டி வச்சு கிளறி பார்த்தோம்னா வேர்க்கடலை வரும். அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த வள்ளிக்கிழங்கு போட்ட தோட்டத்தில் பார்த்தோம்னா அவங்க வள்ளிக்கிழங்கு எடுத்துகிட்டு போன ஒரு 10 நாளுக்கு அப்புறம் சின்னதாக முளைஞ்சு வந்திருக்கும். அதை வந்து கட் பண்ணிலாம் எடுப்போம். இப்போ எங்கே தோண்டி பார்த்தாலும் இந்த மாதிரிலாம் வரது கிடையாது. ஒரு அடி 2 அடிக்கு உள்ளே போனால் வெறும் பிளாஸ்டிக் தான் வருது உங்களுக்கு.
அதெல்லாம் உங்களுக்கு வந்து வளர்ச்சிங்கிறீங்க, அப்படித்தானே?
ஆமா நடுவர் அவர்களே.
ஓ சரி, பேசுங்க பேசுங்க.
அது மட்டுமா, மனிதன் கண்டுபிடிச்சதுல இன்னொன்னு பார்த்தா காலையில எழுந்து பல்லு விளக்குற பிரஷ்ல இருந்து நைட்டு தூங்க போற பாய் வரைக்கும் எல்லாமே பிளாஸ்டிக் தான் நடுவர் அவர்களே. அது மட்டுமா நடுவர்களே, பிளாஸ்டிக் உற்பத்தியில இந்தியா 3வது இடத்துல இருக்கு நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்ல
பா, ஒலிம்பிக்ல எத்தனாவது இடம்னா நம்ம சொல்ல சரியா, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பிளாஸ்டிக்ல நம்ம வந்து உலகத்துல 3வது இடத்துல இருக்கும் உற்பத்தி பண்றதுல மிகப்பெரிய கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு.
நடுவர் அவர்களே, மனிதன் கண்டுபிடிச்சதுல இன்னொன்னு முக்கியமானது எதுன்னு பார்த்தா ரோபோட். அதுல முதல் குடியுரிமை பெற்ற ரோபோட் எதுன்னு பார்த்தா சோஃபியா. இதுவும் நமக்கு பெருமை தானே நடுவர் அவர்களே. அது மட்டுமா நடுவர் அவர்களே, தாமஸ் ஆல்வா எடிசன் மின்விளக்கை கண்டுபிடிச்சா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த காலத்து பெண்கள் என்னன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சாங்க. இந்த காலத்து பெண்கள் என்னன்னா தேவைப்பட்ட நேரத்தில் லைட் போட்டுக்கிறாங்க, ஃபேன் போட்டுக்கிறாங்க, தேவைப்பட்ட நேரத்தில் படிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் அறிவியல் வளர்ச்சியா தெரியும் உங்களுக்கு?
இப்பயும் பொண்ணும் கஷ்டப்பட்டுமா படிக்கிறாங்க. எல்லா காலத்துலையும் கஷ்டப்பட்டு படிச்சாதான் படிக்க முடியும். அப்போ மட்டும் பொண்ணுங்க கஷ்டப்பட்டு படிச்சாங்க, இப்போ படிக்கணுன்றதுலாம் கிடையாது. கண்டிப்பாக எல்லா நாடுகளையும் வந்து படிப்பு கஷ்டமானது தான். இப்போ வந்து லைட் போட்டுக்கிட்டுலாம் படிக்கிறது கிடையாது. எல்லாரும் பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி லைட் ஆஃப் பண்ணிட்டு ஃபோனில் தான் படிச்சுக்கிறாங்க. ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு இதான் படிச்சுக்கிறாங்க.
அது மட்டுமா நடுவர் அவர்களே, மருத்துவத்துறையில மிகவும் முக்கியமானது எதுன்னு பார்த்தா எக்ஸ்ரே.
அப்படிதான் வரும்டா.
அந்த எக்ஸ்ரேவை கண்டுபிடிச்சது யாரு? மேரி குரிங்க. அதுக்காக அவங்க 2 முறை நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. இதுவும் அறிவியல் வளர்ச்சியில நமக்கு பெருமை தானே நடுவர் அவர்களே. எலும்புக்குள்ள நடக்கிற, நம்ம உடலுக்குள்ள நடக்கிற எலும்பு முறிவை அதன் மூலம் காணலாம். அதுதானே நடுவர்களே நமக்கு பெருமை. அது மட்டும் இல்லை நடுவர்களே, அறிவியல் வளர்ச்சி முற்றிலும் ஆக்கப்பூர்வம் தான் என்று எங்களுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நடுவர்களே, இப்ப நீங்க எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வழங்கினால் நாங்கள் மேல்நிலை வகுப்பில் அறிவியல் பாடப்பிரிவில் பயிலுள்ளதாக இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அறிவியல் வளர்ச்சியானது ஆக்கப்பூர்வமானது என்ற தலைப்பிலே ஜீவாஸ் என்ற மாணவர், நாங்கள் நெகிழியை கண்டுபிடிச்சிருக்கோம், நெகிழி பயன்பாடு வந்து அதிகமாக இருக்கு, அதே போல உலக அளவில் நெகிழி உருவாக்கக்கூடிய நாடுகளில் நாங்கள் 3ஆம் இடத்தில் இருக்கிறோம் என்பதும், அதே போல ரோபோ, ஒரு பெண் ரோபோ வந்து கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு குடியுரிமை கொடுத்துருக்காங்க. அதாச்சும் குடியுரிமைனா ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி முதல் முறையா சோஃபியாங்கிற அந்த ரோபோவுக்கு குடியுரிமை கொடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காரு. அதே போல வந்து பார்த்தோன்னா மேரி கியூரி போன்றவர்களை வந்து முன்னுதாரணமா சொல்லி அறிவியல் வளர்ச்சியானது வளர்ச்சியை நோக்கி மட்டுமே செல்கிறது என்ற தலைப்பில் விவாதித்திருக்கிறார். அதற்கு எதிராக தேஜஸ் என்ற மாணவர் அறிவியல் வளர்ச்சியானது அழிவை நோக்கி நம்மை இட்டுச் செல்கிறது என்ற தலைப்பிலே பேச வருகிறார். தேஜஸ்.
அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது பேசிய ஜீவா சொன்னார், பிளாஸ்டிக் இல்லாமல் இந்த உலகமே இல்லை என்று. ஆனால் அந்த பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி தூக்கி எறியும் போது அதிலிருந்து வரும் நச்சு புகை மூலம் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அடுத்ததாக அந்த பிளாஸ்டிக் மக்குவதற்கு 400 வருடங்களுக்கு மேல் ஆகிறது. ஆனால் ஒரு துணிப்பை மக்க 4 நாட்களே போதுமானது. அடுத்ததாக அறிவியலின் முக்கியமான வளர்ச்சியில் ரோபோவை பற்றி சொன்னார். முதல் குடியுரிமை பெற்ற ரோபோ சோஃபியா என்று. அந்த சோஃபியாவிடம் ஒரு கேள்வி கேட்டார்களாம், நீ தேவைப்பட்டா மனிதனை அழிப்பியா என்று. அதற்கு அந்த சோஃபியா, நான் தேவைப்பட்டா அதையும் செய்வேன் என்று கூறியதாம். இதெல்லாம் ஒரு அறிவியல் வளர்ச்சியா நடுவர் அவர்களே?
தேஜஸ், இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்திருக்கிற ஒரு நியூஸ் இது. இப்போ சில மாணவர்களுக்கு தெரியும், செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய அந்த செயற்கை நுண்ணறிவு கிட்ட ஒரு மாணவன் போயிட்டு தன்னோட வீட்டு பாடத்தை வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டிருக்கான். அப்போ அந்த செயற்கை நுண்ணறிவு கொண்ட அந்த இணையதளம் சொல்லியிருக்கு, நீ செத்து போயிடு அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி வந்து பார்த்தா அப்படின்னா தேஜஸ் சொல்ற மாதிரி செயற்கை நுண்ணறிவு தான் இப்போ வந்து பார்த்தோம்னா மனிதனை கட்டுப்படுத்துற அளவுக்கு வந்துடுச்சு அப்படிங்கிறது உண்மைதான் தேஜஸ்.
அடுத்ததாக தாமஸ் ஆல்வா எடிசன் லைட்டை கண்டுபிடிச்சார் என்று சொன்னார்கள். அதன் மூலம் தேவைப்பட்ட நேரத்தில் நாம் லைட்டை போட்டுக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இதன் மூலம் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று கூறினார்கள். தாமஸ் ஆல்வா எடிசன் லைட்டை கண்டறிந்தார் என்பதை நான் ஒற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதன் மூலம் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று என்னால் ஒற்றுக்கொள்ள முடியாது. அடுத்ததாக மேரி கூரி எக்ஸ்ரேவை கண்டறிந்தார் என்று கூறினார். அதன் மூலம் நாம் எலும்பு முறிவை ஏற்பட்டால் முன்கூட்டி அறியலாம் என்று. ஆனால் அந்த மேரி கூரி கதிர்வீச்சை பயன்படுத்தி ஆய்வு செய்யும் போதுதான் அவர் தனது உயிரிழந்தார். இதெல்லாம் ஒரு அறிவியல் வளர்ச்சியா நடுவர் அவர்களே? அடுத்ததாக முற்காலத்தில் மக்கள் அனைவரும் அன்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் இந்த காலத்தில் அலைபேசிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். நீங்கள் மட்டும் அறிவியல் என்பது முற்றிலும் அழிவு என்று தீர்வை அறித்தால் எங்கள் குழுவினர் அனைவரும் மேல்நிலை வகுப்பில் உங்கள் பாடப்பிரிவான கணினி வகுப்பில் சேர்கிறோம். நன்றி, வணக்கம்.
தட்சின் தேஜஸ் சொல்றாரு, நீங்க வந்து எங்களுக்கு சாதகமா அழிவை தான் நோக்கி போகுது அறிவியல் வளர்ச்சின்னு சொன்னா எல்லாரும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து சேர்ந்துடுறாங்களாம் 3 பேரும் 11ஆம் வகுப்புல. அது வந்து இப்போ கோரிக்கை வச்சிருக்காரு. சரி, தேஜஸ் வந்து பார்த்தா அப்படின்னா பிளாஸ்டிக் வந்து பார்த்தா அப்படின்னா கண்டுபிடிச்சதா சொல்றாங்க, அது அழிவை நோக்கி தான் கொண்டு போகுது. அதே போல ரோபோ கிட்ட வந்து நான் கேட்டேன் அப்படின்னா எல்லாமே அது கொடுக்குமா அப்படின்னா எல்லாம் கொடுக்காது அப்படிங்கிறதெல்லாம் காரணமா சொல்லியிருக்காரு. அதே போல மின் விளக்கு கண்டிப்பா அவர் சொன்னது அது ஏற்றுக்கூடியதா இருக்கா இல்லைன்னு தெரியல. தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்ச மின் விளக்குகளோ மின்சாரம் சார்ந்த பொருட்களோ இல்லாமல் நம்ம இன்னைக்கு கிடையாது. இப்போ நான் பேசிட்டு இருக்கிறது உட்பட மின்சாரத்தின் மூலமா இயங்கக்கூடியது தான். ஸோ இது வந்து இந்த வளர்ச்சியை வந்து இது வளர்ச்சியே இல்லை அப்படின்னு தேஜஸ் சொல்றாரு. இப்போ நம் மாணவர்கள் வந்து அறிவியல் வளர்ச்சி ஆக்கப்பூர்வமானதா அல்லது அழிவை நோக்கி செல்கிறதா என்ற தலைப்புல ஆக்கப்பூர்வமானதுன்னு சொல்லி பரத், சந்திரசேகர், ஜீவாசும் அழிவை நோக்கி செல்கிறது என்ற தலைப்புல கோகுல்ராஜ், யாழினியன், தேஜஸ் ஆகிய மாணவர்கள் இங்க கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இப்போ இந்த இரண்டு குழுவை சேர்ந்த மாணவர்கள் விவாதித்த இந்த தலைப்பின் மூலியமா அறிவியலானது அழிவை நோக்கி செல்கிறதா அல்லது ஆக்கப்பூர்வமானதா என்பதை பார்த்தால், இவர்கள் கூறிய தலைப்பில் இருந்தே நான் சில விஷயங்களை உங்களிடம் விவாதித்து பிறகு அதற்கான தீர்ப்பாக நான் சொல்ல இருக்கிறேன். 1955ஆம் ஆண்டு ஜோனஸ் சால்க் என்பவர்தான் போலியோவுக்கான சொட்டு மருந்து கண்டுபிடித்திருக்கிறார். போலியோவுக்கான சொட்டு மருந்து மட்டும் கண்டுபிடிக்கவில்லை என்றால் இன்று நம்மில் பல பேர் போலியோ நோயால் பாதிக்கப்பட்டிருப்போம். அதை நாம் வளர்ச்சி இல்லை என்று கூறிவிட முடியாது. அதே போல இப்போ அறிவியல் என்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தமாக நாம் எதை நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று தெரியவில்லை. மின்சாரத்தால் இயங்கக்கூடிய பொருட்கள் அல்லது மோட்டார் மூலியமாக இயங்கக்கூடிய பொருட்கள் இவைகளெல்லாம் அறிவியல் என்று நாம் நினைத்துக் கொண்டிருந்தோமானால் அது மட்டும் கிடையாது. பகுத்தறிவு என்கிற ஒரு வார்த்தையை நாம் நிறைய பேர் என்னவென்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அது கடவுள் மறுப்பு என்றுதான் நம்மில் நிறைய பேருக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. பகுத்தறிவு என்பது பகுத்து அறிதல், சரி எது தவறு எது என்று பகுத்தறியக்கூடிய அந்த விஷயமானது அறிவியல்.
அரை மணி நேரம் குத்திட்டுக்கிறேன்.
எது சரி எது தவறு என்கிறதை எப்போது மனிதன் அறிய முற்படுகிறானோ அல்லது எதை வைத்து சரி எது தவறு எது என்று அவன் தெரிந்து கொள்கிறானோ அவை அத்தனையும் அறிவியல் சார்ந்தது. உதாரணமாக நம் மாணவர்களே சொன்ன இந்த அம்மிக்கல்லு, ஆட்டுக்கல்லு இதெல்லாம் அறிவியல் சார்ந்ததா இல்லையா என்றால் நான் அறிவியல் சார்ந்தது என்று தான் சொல்லுவேன்.
முடிஞ்சிச்சு, ஒரே நிமிஷம் வீடியோ எடுத்து கம்ப்யூட்டர்ல
மாணவர்களே, இந்த மனித குலமானது காட்டிலிருந்து இந்த நிலப்பரப்பிற்கு வருகிற போதோ அல்லது அந்த காட்டில் இருக்கிற போதோ அவன் கண்டறிந்த அந்த தீயானது இருக்கிறது இல்லையா, நெருப்பு, சக்கரம், இதையெல்லாம் நாம் வரலாறிலே படிப்போம். அவன் கண்டுபிடித்த தீ என்பது ஒரு அறிவியல், அவன் கண்டுபிடித்த சக்கரம் என்பது ஒரு அறிவியல். அந்த தீ, சக்கரம், இரும்பு வேட்டையாடுவதற்காக அவன் கண்டறிந்த அந்த கூர்மையான ஆயுதங்கள், கற்களை கொண்டு வேட்டையாடினான். பின் நாட்களிலே சில தனிமங்கள், செப்பு காலம், இரும்பு காலம் என்று நாம் வரலாறுகளை படிப்போம். அந்த ஆயுதங்களை அவன் உற்பத்தி செய்வதற்காக பயன்படுத்திய தனிமங்களை கண்டறிந்தது ஒரு அறிவியல். இவ்வாறு நாம் பின்னோக்கி சென்றால் இந்த மனித குலமானது இன்று இருக்கக்கூடிய இந்த நாகரிக வாழ்க்கைக்கும் நாகரிக உலகத்திற்கும் நம்மை முழுமையாக கூட்டி வந்திருப்பது முழுக்க முழுக்க அறிவியல் மட்டுமே. நாம் மின்சாரத்தால் பயன்படுத்தக்கூடிய பொருட்களோ அல்லது மோட்டார் மூலியமாக இயக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே அறிவியல் என்றும் தொழில்நுட்பம் என்றும் நினைத்துக் கொண்டிருந்தோமானால் அது தவறு என்று கருதுவது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகையால் இந்த மனிதனானவன் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் பெரும் பகுதி, அதாவது 90% மேலாக அறிவியலை சார்ந்து மட்டுமே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அறிவியல் என்பது அழிவை நோக்கி இட்டுச் செல்கிறது என்று 3 மாணவர்கள் பேசினார்கள்.
எல்லா விஷயங்களிலும் வளர்ச்சியும் அதே போல அதனால் அழிவும் இருப்பது என்பது உண்மைதான். உதாரணமாக கொரோனாவை முன்னெடுத்து மாணவர்கள் சொல்லினார்கள். ஊகான் என்ற மாகாணத்திலே, சீன நாட்டிலே பயோ வெப்பன், இதற்கு முன்பாக அணு ஆயுதங்களை பயன்படுத்தி வேறொரு நாடையும் அல்லது வேறு மனிதர்களையும் அழித்துக் கொண்டிருந்த மனிதன் இப்பொழுது அறிவியல் முதிர்ச்சியின் காரணமாக பயோ வெப்பனை பயன்படுத்தி மற்ற நாடுகளையும் அல்லது மற்ற மனிதர்களையும் அழிப்பதற்காக ஆய்வுக்கூடத்திலிருந்து வெளியேறிய அந்த வைரஸ் தான் கொரோனா வைரஸ் என்றும், அது உலகம் முழுவதும் பரவி பல்வேறு பொருளாதார சீரழிவையும் பல மக்களையும் அழித்தது என்பது உண்மைதான். ஆனால் அதை பயன்படுத்தியவர்கள் தவறாக பயன்படுத்தினார்கள் என்பதுதான் இங்கு உண்மை. ஆகையால் அறிவியல் என்பது இன்றைய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு மிக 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 அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அறிவியல் இல்லாமல் மனித குலமே இல்லை என்பது என்னுடைய வாதம். காரணம், மனிதன் இன்று மற்ற உயிரினங்களை காட்டிலும் இப்பேற்பட்ட பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று பல்வேறு தொழில்நுட்பங்களை, அதாவது நிலவுக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் நாம் சென்று வருகிற அளவிற்கு அறிவியல் முன்னேறி இருப்பதும் சரி, நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதும் சரி, முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்துதான் இருக்கிறது. அது யார் கையில் கிடைக்கிறது, அதை எவ்வாறு நாம் பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்துதான் அழிவு என்பது இருக்கிறதே தவிர, அறிவியல் நமக்கு அதிகப்படியாக ஆக்கப்பூர்வமான விஷயங்களை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த மனித குலமானது அடுத்த நிலைக்கு செல்ல இருப்பதும் முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்துதான் இருக்கும் என்பதால் நான் இந்த இரண்டு குழுவும், அதாவது ஆக்கப்பூர்வமானதா அல்லது அழிவா அறிவியல் வளர்ச்சி என்பதை விவாதித்த இந்த குழுவுக்கு நான் முழுக்க முழுக்க அறிவியல் வளர்ச்சியானது ஆக்கப்பூர்வமானது என்ற தீர்ப்பினை கூறி பரத், சந்திரசேகர், ஜீவாஸ் ஆகிய இந்த அணிக்கு நான் வெற்றி வாகை சூடுகிறேன். நன்றி, வணக்கம்.